ராதே கிருஷ்ணா. ஆழ்வார் திருநகரி பவிஷ்யதாச்சாரியன் சந்நிதி வாசல்ல ஒரு ஒரு ஜான் அளவு ஒசரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் எத்தனை நுணுக்கமாக பண்ணியிருக்கா பாருங்க. எவ்வளவு ஜோரா ஒரு தூணில் இந்த இடத்துல மட்டும் அப்படி. அதில் அந்த கண்ணன் அவனுடைய கால், அந்த கால் அப்படி வளைச்சுன்னு இருக்கான். வெண்ணைக்கு ஆடும் பிள்ளை. இங்கே தொட்டு பார்த்தா அவனோட விரல்கள்லாம் தெரியாது. அந்த காலில் இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும் இல்லையா, குதிகால் இப்படி இருக்கணும் அப்படி, அதுக்கு ஒரு குஞ்சு தொப்பை. ஸோ அதனால் அந்த அரைஞான் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. இந்த கையை இப்படி வச்சுண்டு அழகாக வெண்ணத்தா அப்படின்னு அழகான கண்கள், மூக்கு, வாய், இந்த காதில் போட்டுட்டு இருக்க அந்த தோடு, அவன் தலையில் இருக்கக்கூடிய அந்த குடுமி, அந்த விரல்கள், இந்த இடத்துல கையில் வளையல்கள், இங்கே வளையல்கள், அவனோட முடி. ஒரு ஒரு ஜான் அளவு சிற்பத்தில் இவ்வளவு நுணுக்கங்கள் கொண்டு வர முடியறதுன்னா எத்தனை விசேஷம்னு பார்த்துக்கோங்க. நம்முடைய கோவில்கள்லாம் கலை பொக்கிஷங்கள். பத்திரமா அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போய் கொடுக்கணும். ராதே கிருஷ்ணா.